வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற முயலுக்கு என்ன பராமரிப்பு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதை நம்ம எப்படி ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து குழந்தை பிறக்கிற வரைக்கும், அந்த குழந்தைய பார்த்துக்கிற வரைக்கும் எப்படி நம்ம கவனிச்சிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு எப்படி தீவனம் கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் முயலுக்கு எல்லா முயலுக்கும் அளந்து கொடுக்குற கேஜு நார்மலாக 100 கிராம் எல்லா முயலுக்கும் கொடுப்போம். நம்ம ப்ரெக்னென்ட் முயலுக்கு 150 கிராம் நம்ம கொடுக்கணுங்க ஒரு நாளைக்கு. நான் சொல்கிறேன், எல்லா முயலுக்கும் ஒரு நாளைக்கு 100 கிராம் கொடுப்போம். நம்ம ப்ரெக்னென்ட் மேட்டிங் விட்டு ஒரு 5 நாள்லேருந்து பார்க்கும்போதே 5 நாள்லேருந்து 10 நாளுக்குள்ளேயே நம்ம வைக்கிற 100 கிராமை அவங்க காலி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க குயிக்காகவே. அப்போ அதை நம்ம நோட்டீஸ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா 50 கிராம் சேர்த்து நம்ம கொடுக்கணும். அது வளர்கிற குட்டிக்கும் அதுக்கும் கரெக்டாக இருக்கும். 150 கிராம் நம்ம கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பசுந்தீவனத்தில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது ப்ரெக்னெண்ட்டான முயலுக்கு இந்த இது தாங்க, அம்மன் பச்சரிசின்னு சொல்லுவோம். இது நம்ம ரோட்டோரங்களில் வீட்டோரங்களில் நம்மளால் பார்க்க முடியும். இது டெய்லி கொடுக்க முடியாது, நமக்கு எப்பப்போ கிடைக்குதோ அப்பப்போ நம்ம கொடுக்கலாம். என்னோடய ஃபார்மில் இது அங்கங்கே கிடக்குது. அதனால் டெய்லி ஒரு 2 கொப்பு நான் எடுத்து போட்டாலே போதும். மற்ற பசுந்தீவனத்தோடு கலந்து போட்டுப்பேன். அடுத்த பிளேஸில் இருக்கிறது இந்த மஞ்சள் பூ பூத்த மஞ்சள் கரிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. தலைவெட்டி செடின்னு சொல்லுவோம், தாத்தா செடின்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா பால் ஊறுறதுக்கான ஊட்டச்சத்தை கொடுக்குதுன்னு முயலுக்கு கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பசுந்தீவனத்தில் நான் பிரதானமாக யூஸ் பண்ணுறது இந்த என் ஃபார்மில் இருக்கிற இந்த கொலை தான். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கீரை வகை. இதை என்னோடய முயல்கள் நல்லா சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபார்மில் இருக்கிறது தான் வாழை. இதையும் நான் வாரத்துக்கு ஒன்ஸ் அப்படின்னு நம்ம கொடுப்போம். 100 கிராம் நம்ம அடர்த்தி ஒன்று கொடுக்குறோம்னா பசுந்தீவனம் எல்லாமே அப்படி டபுளாக கொடுக்குறோம், 200 கிராம் அப்படின்ற பேஸில். அதுக்கடுத்து நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது இவங்க தான் முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. அதனால் டெய்லி இல்லை வாரத்துக்கு ஒருக்க இல்லை 3 நாள் 4 நாளுக்கு ஒருக்க நம்மளோட விருப்பத்தை பொறுத்து நம்ம கொடுத்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. அதுக்கடுத்த லிஸ்ட்டில் இது வந்து நம்ம தரையில் வளர்கிற புல் வகை களைச்செடின்னு சொல்லுவோம். சாரன் கீரை அப்படின்னு எங்கள் ஊர் சைடில் சொல்லுவாங்க. நம்ம ஃபார்ம் வச்சுருக்கவங்க எல்லாருமே எல்லா பசும்புல்லையும் கொடுத்து பாருங்கள், எது சாப்பிடுதோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இது புல்லு தாங்க. இதுதான் நம்ம பிரதானமாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறது கோஎஃப்எஸ் 31ங்க. நல்லா வளர்ந்துக்கிட்டு வராங்க. 20 நாளுக்கு மேலே ஆச்சு, 20-25 நாள் ஆச்சு. ஒரு 35 டேஸ்லேருந்து 45 டேஸ்க்குள்ளே இதை நம்ம அறுக்க ஆரம்பித்து இதையும் நம்ம முயலுக்கு கொடுத்துருவோங்க.